வணக்கம் அன்பர்களே, welcome to the power of universe. இன்றைய பதிவில் நாம் கோரக்கர் சித்தர் தன்னுடைய சந்திரரேகை நூலின் பாடலில் நம் இந்திய மக்கள் வெள்ளையரிடம் அடிமைப்பட்டு இருந்ததையும் அதன் பிறகு விடுதலை பெற்றதையும் பற்றி கூறியிருப்பதை பற்றி பார்ப்போம். அதன் பிறகு கோரக்கர் சித்தர் இந்த பூமிக்கு வரும் செய்தியை தன்னுடைய பாடலில் கூறியிருக்கிறார். அவர் எப்போது வரப்போகிறார், என்ன கூறியிருக்கிறார் அவருடைய பாடலில் என்பதை பற்றி பார்ப்போம். சந்திரரேகை பாடல் 198. சொல்லதிக பின்பாலாய் வெள்ளை சுவேதன் சூழ்ச்சியதாய் ஆளும் அந்த காலந்தன்னில் தொல்லையுடன் நம்மவரை தொந்தரித்து தோன்றலிடர் கொலை சமராய் வதைக்கும் நாளில் வெள்ளமலி பூலோகம் புரண்டே நின்று வெகுவாக ஜினிக்கும் ஜகத்திலேதான் அல்லல் செய்யும் அரசனெனும் வெள்ளை சுவேதன் அரசிழப்பானது நாளென்றறியலாமே. இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னா, முன்காலங்களில் வெள்ளைக்காரன் தன் சூழ்ச்சியால் நம் நாட்டை அபகரித்து ஆள்வான். அப்போது அவ்வெள்ளைக்காரர்கள் நம் மக்களை மிகவும் கொடுமைப்படுத்தி அடிமைகளாக்கி தொல்லை கொடுத்து சிறைகளில் வதைத்து கொலை போன்ற பாதக செயல்களை செய்வார்களாம். அதனால் மக்கள் அனைவரும் கொந்தளித்து வெள்ளம் போல் திரண்டு வெள்ளையரை எதிர்ப்பார்கள். அவ்வாறு வெகுவாக கூடிய கூட்டத்தில் தோன்றிய ஒருவரால் நாட்டையே அல்லல் படுத்தி கொண்டு ஆண்டு வந்த வெள்ளைக்காரன் அரசிலிருந்து ஓடுவான். அந்த நாள் நம் நாட்டிற்கே நன்னாளாகும் அப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் தன்னுடைய பாடல்கள் என்ன சொல்றாருன்னா, நம்ம வெள்ளைக்காரங்கிட்ட அடிமைப்பட்டு இருந்த காலம் அப்பவே வந்து கலியுகம் வந்து தொடங்கிடுச்சு. அந்த கலியுகம் தொடங்கி நம்ம வெள்ளைக்காரர்கிட்ட நிறைய பேர் நம்மளை ஆட்சி செஞ்சு வந்தாங்க. அதில் கடைசியாக வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து நம்ம அடிமையாக்கி நம்மளை ஆட்சி செஞ்சாங்க. ஸோ அந்த 198வது பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து அந்த வெள்ளைக்காரங்கிட்டேருந்து அடிமையாக இருந்த நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து சண்டை போட்டு விடுதலை பெறுவோம். அந்த நாளில் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல நாள் பிறக்குது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு இருக்காரு. கோரக்கர் சித்தர் பாடல்கள் பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக ஒன்று சொல்ல மாட்டார். ஒரு பாடலில் வந்து ஒரு அர்த்தம் இருக்கும், அதை விட கண்டினியூட்டி வந்து வேறு பாடல்களில் இருக்கும். நம்ம வெள்ளைக்காரங்கனதை அடிமைப்பட்டு விடுதலை வாங்கி கிட்டத்தட்ட 78 வருஷம் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் சந்திரரேகை பாடல் 199இல் கோரக்கர் சித்தர் இந்த அவர் சமாதியை விட்டு இந்த பூமிக்கு வரப்போகும் ஒரு குறிப்பையும் கொடுத்துருக்காரு. அந்த பாடலை பற்றி பார்ப்போம் வாங்க.
சந்திரரேகை பாடல் 199. ஆகுமந்த நாளதினிற் போகநாதர் அகிலபர தேசவெளி விட்டு நீங்கி வாகுறவே நமது புவி வருவதாக வாக்களித்து சென்றிட்ட அந்த நாள் தன்னில் பாகுபெற எனதரிய சமாதி கூடம் பளபளத்து ஜோதிலிங்கம் தானாய் தோன்றி நாகுபன சலபடுதி நவநிதங்கள் நாட்டமுற்று மனுக்கள் வசமே யோங்கும். இந்த பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து வெள்ளைக்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்து அதுக்கப்புறம் விடுதலை வாங்கி நம்ம நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க அந்த மக்கள் அந்த காலகட்டத்தில், இந்த மாதிரி நடக்கும் காலகட்டத்தில் அவரோட குருநாதர் போகர் பரனான வெளியை விட்டு நீங்கி இப்பூமியில் என் சமாதிக்கு திரும்ப வருவதாக என்னை சமாதியில் வைத்த நாளன்றே எனக்கு வாக்களித்து சென்றிட்டார் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. அவ்வாறு அவர் திரும்பி வரும் அந்த நாளில் எனது சமாதி கூடத்தில் வெகு அழகாக பளபளத்து மின்னி ஒரு ஜோதிலிங்கம் சுயம்பாய் தோன்றுமாம். அதிலிருந்து நான் வெளிப்பட்டு அனைவருக்கும் காட்சி தருவேன். இதனை தரிசித்த மக்கள் அனைவரும் பேரின்ப பெருநிலையை பெற்று இன்புறுவார்கள். அது முதல் மக்கள் யாவரும் இன்புற்று பொருட்செல்வமும் அருட்செல்வமும் பெற்று சிறப்புடன் வாழ்வார்கள். நவநிதிகளும் மக்கள் வசம் ஓங்கி வளரும் அப்படின்ற மாதிரி இந்த பாடலில் குறிப்பிடுறார். இப்போ கிட்டத்தட்ட ஒரு இங்கே சொல்கிற பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 2040 அந்த ரேஞ்சில் தான் வந்து இது எல்லாமே நடக்கிற மாதிரி அவர் குறிப்பிடுறார். இப்போ மேபி இந்த 2040க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோரக்கர் சித்தர் வந்து தன்னுடைய சமாதியை விட்டு வெளியே வரலாம். அவர் வந்து அதில் ஒரு குறிப்பும் சொல்லியிருக்காரு. அவருடைய சமாதியிலேருந்து ஒரு ஜோதிலிங்கம் வந்து வெளியே தானாய் தோன்றுமாம். அதில் வந்து வர பிரகாசம் அவ்வளோ பெரிய பிரகாசமாக இருக்குமா. ஸோ இந்த குறிப்புகளை வச்சு அவர் எப்போ வருவார் அதுக்கான அறிகுறியுமே சொல்லியிருக்காரு. இது எல்லாம் எப்போ நடக்கும்னா பார்த்தீங்கன்னா, போகர் சித்தர் வந்து அவருடைய குரு வந்து அவரோட சமாதிக்கு வரும் நாள் அன்று தான் இது எல்லாமே நடக்குமா. அப்போது கோரக்கர் சித்தர் வர்றதுக்கு முன்னாடியே போகர் சித்தர் நம்ம பூமிக்கு வந்துடுவார்ன்றதை தான் அவர் சூட்சமாக சொல்கிறார். ஜோதிலிங்கம் சுயம்பாய் தோன்றும்ல, அந்த ஜோதிலிங்கத்திலேருந்து கோரக்கர் சித்தரை வெளியே வந்து மக்கள் அனைவருக்கும் காட்சி தருவாராம். அந்த காட்சி கண்ட மக்கள் அனைவரும் பேரின்ப பெருநிலையை அடைவார்கள். அந்த நாள் முதல் வந்து மக்கள் அனைவரும் பொருட்செல்வமும் அருட்செல்வமும் பெற்று சிறப்புடன் வாழ்வார்கள். நவநிதிகளும் பெற்று மக்கள் வசம் ஓங்கி நிற்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறார். இந்த முருகர் யுகத்தில் நான் சொன்ன மாதிரி சித்தர்களின் ராஜ்யம் கண்டிப்பாக நடக்கும். அங்கங்கே ஜீவ சமாதி அடைந்த சித்தர்கள் எல்லாம் வந்து உயிர்ப்பித்து திரும்பவும் பூமிக்கு வருவாங்க. அவங்க கற்றுக்கின நன்னெறிகளை கலைகளை எல்லாம் வந்து மக்களுக்கு வந்து சொல்லி தருவாங்க.
ஏன்னா அவங்க வந்து மீண்டும் வந்து அந்த அன்பால் உருவான ஒரு உலகத்தை அவங்க படைக்கணும். இப்போ நம்ம வாழ்கிற உலகம் வந்து 3 டைமென்ஷனல் உலகம்னுவாங்க. ஸோ அவங்க வரும் அந்த காலகட்டத்தில் நம்மளோட பூமி வந்து 3 டைமென்ஷன்லேருந்து 5 டைமென்ஷனில் வந்து உருமாறும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெலிபதி, எல்லா மக்களுமே டெலிபதியை ஈஸியாக கற்றுப்பாங்க, ஈஸியாக செய்வாங்க. இந்த காலகட்டத்தில் வாழ்கிறதுக்கே நம்மளாம் கொடுத்து வச்சுருக்கணும். நீங்களும் அந்த காலகட்டத்தில் வாழணும், சித்தரின் ஆட்சியின் கீழே நீங்களும் வாழணும்னு நினச்சிங்கன்னா இப்போத்துலேருந்தே நீங்கள் வந்து சித்தரை பின்பற்ற ஆரம்பிங்க. அவங்க சொல்லிக் கொடுத்த அறநெறிகளெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. அவங்களால தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு மனிதனாக வந்து உங்களை மாற்றிக்க முயற்சி பண்ணுங்க. வந்து உங்களை ஒரு அன்பான வாழ்க்கையை வாழ வழிவகுக்கும். ஓகே அன்பர்களே, அடுத்த பதிவில் கோரக்க சித்தரின் பாடல்கள் படி இந்த கலியுகம் எப்போ முடிய போகுது என்பதையும், அதுக்கப்புறம் யார் அரசு ஆள போகிறான்றதையும், அதுக்கப்புறம் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை பற்றியும் அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.